Mary ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த படம். இப்போ வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேரிங்கிற ஒரு பொண்ணு அவங்க சந்தோஷமாக அவங்களோட வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ வந்து இது வந்து அந்த காலத்தில் வந்து எடுத்த படம் தான். Ten thousand B C three hundred இந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க என் பேர் அந்த மா அந்த காலத்தில் எடுத்த படம். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து பைபிள் எடுத்த மாதிரி பைபிள்லேருந்து தான் அந்த கதையை வந்து எடுத்திருக்காங்க. அதை வச்சு தான் வந்து இந்த படமாக வந்து மேக் பண்ணியிருக்காங்க. இந்த மேரிங்கிற பொண்ணுக்கு வந்து வயிற்றில் வந்து மாசமாக இருப்பாங்க. ஒரு குழந்த வந்து அவங்களோட வயிற்றுல வந்து உருவாகியிருக்கும். அந்த குழந்த தான் வந்து இங்கே இருக்க ராஜா வந்து அழிக்க போகிறதா வந்து அந்த ராஜா வந்து நினச்சிருவாரு. இந்த அவரோட அழிவோட காலம் வந்து இந்த குழந்த கையில் தான் இருக்குன்னு வந்து அவர் நம்பிடுவார். இந்த பெண்மணியோட வயிற்றுல வந்து அந்த குழந்த வந்து வளர்றனால இந்த குழந்த வந்து இன்னொரு உலகத்துலேருந்து தான் அதோட ஆத்மா வந்திருக்கும். அந்த ஆத்மா வந்து தான் அந்த பெண்மணியோட வயிற்றுலேருந்து வளர்றனால இந்த அவருக்கு வந்து சில கெட்ட கனவுலாம் வருது ராஜாவுக்கு. இந்த குழந்த தான் வந்து நம்மளோட ஆட்சியை வந்து அழிக்க போகுது. தீராத சக்தினாலையும் அப்புறம் ஆற்றல் மிக்க வல்லமையாலும் கொண்ட அந்த ராஜா வந்து அவரோட பவரை ஓவர் பவர் வந்து வச்சுருந்தாரு. அந்த பவர் எல்லாருமே வந்து அசைக்க முடியாத பவர். என்னோடய பவரையே அழிக்கிறதுக்கு வந்து ஒரு பிறக்க போகிறானா அப்படின்னு நினச்சி அந்த பெண்மணியை கொல்ல நினைப்பார். அப்புறம் அந்த பெண்மணி பெற்றிருக்க அந்த குழந்தைய வந்து கொல்ல நினைப்பார். அதுதான் வந்து இந்த படத்தோட கதை. அந்த பெண்மணி வந்து அந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்காக வந்து பல ஊர்கள் தாண்டி வந்து அந்த ராஜா கிட்ட வந்து பார்த்துக்குவாங்க. அந்த குழந்தையும் வந்து பிறக்க வைக்கணும், அப்புறம் அந்த குழந்தையை காப்பாற்றணும். அதான் அதோட கதை. அப்புறம் அந்த ராஜாவோட எண்டு வந்து எப்படி இருக்க போகுது தான் வந்து காட்ட போகிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.